உடைச்சி சொல்லணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் என்றைக்குமே சிம்ம ராசிக்காரர்கள். சில நேரங்களில் வார்த்தையை விட்டுட்டா பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயத்தையும் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதனால சில நேரங்களில் பயம் இருக்கும், ஆனால் ஒரு நேரத்திற்காக காத்து கொண்டிருப்பீங்க. என்றைக்குமே ஒரு விஷயம் சிம்மராசிக்காரர்கள் பின்வாங்கவே வேண்டாம், எதையுமே முன்முயற்சியாகவே செய்யுங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் செட் ஆகலைனாலும் நாளைக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக செட் ஆகும், நம்புங்க. சிம்மராசியை பொறுத்தவரை உங்களுக்கு யார் பகை, யார் துரோகி, யார் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் உறவுகள் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நடந்திருக்கும். ஸோ எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணால் சக்ஸஸாக வர போகிறீங்க. முதல்ல உங்களுக்கு பகை யார்? இந்த நண்பர்கள் வேஷத்தில் நிறைய பேர் இருப்பாங்க, ஜால்ரா போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சிம்ம ராசிக்கு போலியா உங்களுக்கே தெரியும் இவன் போலியா நம்மள்கிட்ட இருக்கிறான் அப்படின்னு. நண்பர்களே, சிம்ம ராசியை பொறுத்தவரை என் முழுமையான நட்பாக உங்களை நான் பார்க்கிறேன். இந்த போலியான ஆசாமிகளை நம்பாதீங்க. கைத்தற்றவர்கள், விசில் அடிப்பவர்கள், உங்களை பார்த்து ஜால்ரா போடுறவங்க, அவங்க அவங்க குணம் அது. உங்களை வந்து இன்னும் சொல்லப்போனால் உங்களை வந்து உங்கள் மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு கூட நினைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அவ்வளோ நல்லவர்கள், கெட்டவர்களாக கூட நம்ம பார்க்க வேண்டாம். ஆனால் அது உண்மை இல்லை. அப்போ அவர்கள் நமக்கு என்ன பண்ணுவாங்க, நண்பர்கள் வேஷத்தில் இருப்பவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முதலிடத்திலே மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களோட பேச்சு ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்கள்ட்ட மிதுன ராசிக்காரர்கள் நல்லா பேசுவாங்க, ரொம்ப நெருக்கமாக பேசுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி பின்னாடி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ரெண்டு குணம் இருக்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வளர்ச்சியை பொறுத்துக்க முடியாது. அதனால உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டினாலே மிதுன ராசியாக தான் வருவாங்க. சிம்மராசிக்கு மிதுன ராசிக்காரர்களாக ப்ராப்ளம் ஏற்படும். சிம்மராசிக்கு விருச்சக ராசிக்காரர்களாக ப்ராப்ளம் ஏற்படும். சிம்மராசிக்கு கன்னி ராசிக்காரர்களாக ப்ராப்ளம் ஏற்படும். சிம்மராசிக்கு ரிஷப ராசிக்காரர்களாக ப்ராப்ளம் ஏற்படும். ப்ளீஸ், எவ்வளோ எதிரி பாருங்கள், நாலு எதிரி: ரிஷபம், கன்னி, விருச்சகம், மிதுனம். இப்போ இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்கள் அமைதியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பகை வச்சுருப்பாங்க. உங்களை வேரோட அறுக்கணும்னு பார்ப்பாங்க. இல்லை நீங்கள் பண்ணுறதெல்லாம் தோல்வியாகணும்னு நினைப்பாங்க. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்வாங்க. அதேமாதிரி உங்கள் ரகசியங்களை அவங்க தவறாக பயன்படுத்திப்பாங்க. நீங்கள் இல்லாத போது உங்களை உங்கள் இடத்த வேவு பார்ப்பாங்க. உங்கள் நீங்கள் இல்லாத போது உங்கள் விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன செய்யலைன்னு உங்களை பற்றி தப்பு கணக்கு போடுவாங்க. நீங்கள் ஆனால் அவங்கள நல்ல கணக்கு தான் போடுவீங்க, அவங்க உங்களை தப்பு கணக்கு தான் போடுவாங்க. அதேமாதிரி அதிகார போட்டிக்கு அவங்க தான் வருவாங்க.
சிம்மத்துக்கு விருச்சகம். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் உங்களை அதிகமாக விமர்சனம் பண்ணுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் விமர்சனம் பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட நான் வார்த்தைகளில் கொஞ்சம் கூட உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இரக்கமே இருக்காது. அதேமாதிரி உங்கள் நம்பிக்கையை குறைச்சி மதிப்பிடுவாங்க. அங்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க சிம்மராசிக்காரர்களே. கன்னிராசிக்காரர்கள் உங்கள் முயற்சியை தன்னம்பிக்கையை குறைப்பாங்க. உங்களை வந்து குறைச்சி மதிப்பிடுவாங்க. உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி உதவி பண்ணி அதை ஒரு விஷயத்தை தடுக்கிறதுக்கே முயற்சி பண்ணுவாங்க. இப்போ சிம்மராசிக்காரவங்க உஷாராக இருக்கணும், நல்லா தெரிஞ்சுங்க. இன்னும் ஓப்பனாக சொல்கிறேன், சிரிச்சுக்கிட்டு யாராவது உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதை விட எதிரி யாருமே இல்லை. அவங்க ரொம்ப பொறாமை வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். கண் திருஷ்டியில் அதிகமாக இறங்குவது சிம்மராசி தான். பொறாமையினால் அதிகமாக இறங்குவது சிம்மராசி தான். வெறும் பொறாமை பிடிச்ச பயலோடா இருப்பான். ஆ ரொம்ப சங்கடம். எவன் பொறாமையில் இருக்கான்னு எவனுக்கு எப்படி நமக்கு தெரியும்? எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டே இருக்க முடியும். இப்போ சிம்மராசிக்காரர்கள் இவர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருங்க. அதனால நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு இயற்கையான முகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இயற்கையாக எல்லாருக்கும் ஒரே ஃபேஸ், எல்லாருக்கும் ஒரே ஃபேஸ். அதை மட்டும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க. அதே உங்களுக்கு அதிர்ஷ்டம் யார் தருவா? எந்த ராசி? மேஷ ராசி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேஷ ராசினால சில பிரச்சனை வரும். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், உங்களுக்கு சில சவால்களுக்கு உதவுவான். உண்மையான நண்பனாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்போ மேஷம், தனுசு, துலாம், கும்பம் இந்த நாலு ராசிக்காரர்களால் சத்தியம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நாலு ராசிக்காரர்களை நம்பலாம். எதிரியை விட துரோகியை விட நம்மளை வந்து உண்மை குற்றத்தை சுமத்துறான் பாரு, நீ இப்படி நீ மாறுடா அப்படின்னு நம்மளை ஒருத்தவன் சொல்லுவான் பாருங்க, அவனை நம்பலாம். கண்டிக்கிறான் பாருங்க, கண்டிக்கிறவனை நம்பலாம். கொஞ்சம் தான் துரோகி ஆகுவான். சிம்மம் கண்டிக்கும் உங்களை. உண்மையான ஆதரவு, தைரியத்தை கொடுக்கும், ஆதரவை கொடுக்கும். தொழில் தலைமை பண்புகளில் உங்களுக்கு உயர்வை ஏற்படுப்பாங்க. உங்கள் குழு உங்கள் லைஃப்பில் அந்த மேஷம், தனுசு, துலாம், கும்பம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டு. தெய்வ அனுகூலத்தை கொடுப்பார்கள் தனுசு ராசிக்காரர்கள். மன அமைதி, நல்ல வழியை காட்டுவாங்க. துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சமூகத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பை கொடுப்பாங்க, புகழை கொடுப்பாங்க, கௌரவத்தை கொடுப்பாங்க, உறவுகளில் சமநிலையை கொடுப்பாங்க. எதையாவது பண்ணிட்டு வாங்க அப்படின்னாவது விட்டு கொடுத்துருவாங்க. புதிய வாய்ப்புகளையும் உங்களை பற்றி எண்ணத்தையும் பிரார்த்தனை பண்ணுறவங்க கும்பராசி மட்டும்தான். வெளிநாடு, ஆன்லைன் வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு கும்பராசியால் தான் நடக்கும். ஒரு கும்பராசி ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எங்கேயோ போகலாம்.
சிம்மத்தை பொறுத்தவரை இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்கள். சிம்மம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? என்னுடைய பகை துரோகத்தை எல்லாம் நான் தவிர்க்கணும் சுவாமி, எனக்கு இந்த பகை பிரச்சனையாக இருக்குது, நான் என்ன பண்ண பரிகாரம் சொல்லுங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எவ்ரி சண்டே சிவனை வழிபாடு பண்ணுங்க. செம்பருத்தி பூன்னு சொல்லுவாங்க, ஒத்த செம்பருத்தின்னு சொல்லணும், அடுக்கு செம்பருத்தி இல்லை, ஒத்த செம்பருத்தி. கண்டிப்பாக நீங்கள் மாடி வீட்டில் இருந்தால் கூட ஒத்த செம்பருத்தி செடி வச்சுருங்க. இந்த ஒத்த செம்பருத்தியை ப அதனால் ஒத்த செம்பருத்தி பூ சூரியனுக்கு வந்து சாத்தணும். சூரியனுக்கு ஒத்த செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அந்த சாத்தணும். சூரிய பகவானை நினச்சி இந்த ஒத்த செம்பருத்தியை சிவனுக்கு சாத்துறது நல்லது. ஒத்த செம்பருத்தி செடி வச்சு வளர்த்து அதுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அதை செய்யும்போது பார்த்தீங்கன்னா மனசில் ஏதோ ஒரு பெரிய கஷ்டம், ரண வேதனைகள்லாம் எளிமையாக விலகிடும். ஆக நீங்கள் என்ன பண்ணணும், ஒத்த செம்பருத்தி பூ வச்சு வளங்க. தினமும் சிவ மந்திரத்தை ஒரு குறைஞ்சது நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். அதிகபட்சம் ஒரு குறையும் ரொம்ப குறைஞ்சது பதினொன்றாவது சொல்லுங்க. அதுமாரி ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லுங்கள். அதிகபட்சம் நூற்றி எட்டு சொல்லலாம். தினமும் சிவமந்திரம் சூரிய மந்திரம் சிம்மராசிக்காரர்கள் சொல்லி வர வேண்டும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மாநிறமான நிறங்கள், செம்பட்ட நிறம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறங்கள்லாம் கொஞ்சம் மங்கலான நிறங்கள், இதை யூஸ் பண்ணுங்கள். அதில் முக்கியமாக சாண்டில், மஞ்சளை விட சாண்டில் யூஸ் பண்ணுங்கள். ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய பகை எங்கே ஆரம்பிக்கணும், நீங்கள் உங்களுக்கு எங்கேயாவது கோபம் வந்தாலோ அகந்தை வந்தாலோ ரொம்ப கவனமாக இருங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில பேர் உண்டு பண்ணுவான், ஒன்றுமே பண்ண முடியாது, நாமளாக போல அவன் உண்டு பண்ணுவான். உண்டு பண்ணுறவனை என்ன பண்ண முடியும்? ரகசியத்தை யாருக்கிட்டையும் வெளிப்படையாக சொல்லாதீங்க. அன்பு உறவுகளே சிம்மராசிகளே, உங்கள் ரகசியத்தை, அதுவும் முக்கியமாக நெருங்கிய உறவுகள்லேருந்து தான் உங்களுக்கு துரோகம் வரும். ரொம்ப நெருக்கமான உறவுகள், பொண்டாட்டி, புள்ள, மாமனார், மாமியார், நாத்தனார், மருமக, மகன், இப்படி தான் நமக்கு முதல்ல நம்ம நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, என்னையா இந்த ஆள் இப்படி பண்ணுறாரு அப்படின்னுடுவாங்க. அதனால எல்லாரும் டீம் மனசை திறந்து பேசாதீங்க. ஒரு நல்ல குருவை எடுங்க, அந்த குருக்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு வழி நான் தானாக திறக்கும். நீங்கள் விரும்பினது எல்லாம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நெருங்கிய உறவுகள்கிட்ட வெளிப்படையாக பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். வெறி ஒரு உறவுகள்ல தான் துரோகத்தை ஆரம்பிக்குது.
அதனால் நல்ல குருவை பிடிங்க. குரு உங்களுக்கு அநேக கோடி ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். எனக்கு தெரிஞ்சு சிவபெருமான் உங்களை மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்க போகிறார். துளாராசி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த துலாம், தனுசு, மேஷம், கும்பம் இந்த ராசிக்காரர்களை கொண்டு தான் சிம்ம ராசிக்கு பலம் கிடைக்கும். மிதுனம், விருச்சகம், கன்னி ராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள்ட்ட சிம்மம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக உறவுகளிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லா இருப்பீங்க, கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உண்டு. நம்பிக்கையோடு இருங்க. இந்த பிரார்த்தனை ஒரு சிறு என்ன சொல்லுவாங்க, செம்பருத்தி பூ வாழ்க்கையை மாற்றுமா கேட்கலாம். நிச்சயமாக மாற்றும். ஒரு செம்பருத்தி பூ செடி வைங்க, செம்பருத்தி பூ கிட்ட பேசுங்க, ஞாயிற்றுக்கிழமையில் தண்ணி ஊற்றுங்க, சிவமந்திரம் சொல்லுங்க, நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.